ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பைத்தியத்துக்குள்ள உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் சாப்பிடறதுக்கு முன்னாடி சொல்றாங்க, சாப்பிடறதுக்கு சொல்றாங்க பார்த்தீங்களா?
நீங்களா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க.
யாருக்கு சொல்ற?
எனக்கு நானே சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கேமரா பின்னாடி தண்ணி கேன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி தெளிக்கிறது
இது அதே பண்ணுடா. கேமரா முன்னாடி
ஃப்ரெண்ட்ஸ். கேனை சாய்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்,
கேன சாய்க்கிறியா?
தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ். குடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளவு பெரிய கொழுப்பு இருந்தா.
இனிமே நீங்களும் நானும் ஒன்னா சாப்பிட்றோம், ஒன்னா தூங்குறோம், ஒன்னா தண்ணி கூட குடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்னா போய் சேர்ந்து படுங்க.
பழைய ஆள் ஆயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். படுக்க போறேன். Bye, good night, good night friends. இதான் உண்ட மயக்கம்னு சொல்றது. பாய். உண்ட மயக்கத்தை இப்ப திண்ட மயக்கம்னு மாத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி சாப்பிட்டு முடிச்சது போலாம்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லணும், சாப்பிடும் போது சொல்லக்கூடாது.
ஏன் நீ சாப்பிட்றத கண்டுபிடிச்சு
ஃப்ரெண்ட்ஸ், இப்படி டேஸ்டான பிரியாணி உங்களுக்கு வேணும்னா உங்க பொண்டாட்டி செஞ்சதை சாப்பிடுங்க, அருமையா இருக்கும்.
அப்ப இதுல இருந்தே தெரியுது பிரியாணி எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குன்னு.
ஆமா
இந்த பிரியாணி நல்லா இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், நினைப்பீங்க சரியான கிறுக்குங்களா இருப்பாங்களான்னு. அது உண்மைதான், நினைக்கலாம் கூடாது, அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி முடிச்சாச்சு. பிரியாணி எந்த கடையில வாங்கினோம்னா ட்ரைமி கடையில வாங்கியிருக்கோம்.
Go straight, turn left, turn left,
ட்ரைமி shop. எங்க இருந்து டேர்ன் லெஃப்ட் எடுக்கணும், டேர்ன் லெஃப்ட் எடுக்கணும். எந்த ஏரியான்னு சொல்லு.
மிஸ்டர் திருமுருகன் அவர் ரூம்ல இருந்து
பார்த்தா என்ன செருப்பு கொண்டு அடிச்சு போடுவாங்க.
Third platform. Sorry sorry friends, நான் படிப்பறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அதனால ஏதாச்சும் சொல்றா ஏத்துக்குங்க. இது என்னது? மூணாவது மாடிக்கு இங்கிலீஷ்ல என்னது?
எம்எம்டிஏ Third floor.
Third floor. Tan படியில் இறங்குறதுக்கு என்னது?
படியில தெரியலையே.
படியில் இறங்குறதுக்கு என்னது? நீ நான் என்ன படிச்சு கிழிச்ச?
Step down.
Step down. This is Koyambedu. Koyambedu தான்.
இது எம்எம்டி அரும்பாக்கம்டா.
அது மாதிரி தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
கோயம்பேடு 1 கிலோமீட்டர் கண்டு போட்டு இருக்குடா.
அவர் அட்ரஸ் சொல்லுவாரு, நீ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நீ எங்கிட்டலாம் அட்ரஸ் கேட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு டாம் இருந்துடலாம்.
பிரியாணி நல்லா இருக்கு. கடை பேர் வந்து ட்ரைனி எம்எம்டியில இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு போனேன்னு சொல்லுங்க, 10 ரூபா டிஸ்கவுண்ட்.
கண்டிப்பா தர மாட்டாங்க. நம்மள யாருன்னு கூட எனக்கு தெரியாது. இது ஏதாவது சொல்றேன். அது வந்து 99 ரூபா தான் இங்க. 100 ரூபா கூட இல்லை. 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. மார்க்கெட்டிங் நல்லா பண்றாங்க. ஆனா குவான்டிட்டி தான் கம்மியா வைக்கிறாங்க. பிரியாணி பத்தல.
செய்திகள் வாசிப்பது மிஸ்டர் திருமுருகன். நாங்கள் கேட்போம். பிரியாணியில காரம் இருக்கா?
உள்ள வந்து கேளுங்க, கேமராக்குள்ள வந்து.
உண்ட மயக்கம்.
பிரியாணில காரம் இருக்காவா?
அப்புறம் தங்கச்சி இருக்கா, அக்கா இருக்கா, நான் கேட்க முடியும்?
அதுவும் கேளுங்க, நான் சொல்றேன் இருக்கா இல்லையான்னு.
அங்க உள்ள லெக் பீஸ் அக்கா, இது உள்ள லெக் பீஸ் தங்கச்சி. கருவா உரிக்கிற வரைக்கும் முட்டை. எப்படி நாலேஜ்?
நாலேஜ் நாலேஜ். அக்கா ஒயிட்டா இருக்குமா கருப்பா இருக்கு? சிவப்பா இருக்குமா? கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமா அக்கா?
உயிரோடு இருக்கும்போது கேட்டிருந்தா சொல்லியிருப்பேன். அது செத்து பொறிஞ்சு வந்தவனை கேட்கிறேன், அப்ப சிவப்பாத்தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு தானே? கரெக்டா இருந்தா இப்படி கை காமிங்க, தப்பா இருந்தா இப்படி கை காமிங்க.
இந்த கேஸ்.